எல்லோருக்கும் என்னுடைய இதயபூர்வமான நமஸ்காரம். இந்த மனது நம்மையே நம்மிடம் மறைத்து விட்டது. இந்த மனசுங்க நம்மக்கிட்டேயே நம்மளை மறைத்து வைத்திருக்கிறது. அதான் இந்த மனசு. இந்த மனசு நம்மக்கிட்டேயே நம்மளை மறைத்து வைத்திருக்கிறது. இந்த மனது நம்மிடமே நம்மை மறைத்து வைத்திருக்கிறது. இந்த மனது நம்மிடமே நம்மை மறைத்து வைத்திருக்கிறது. ஏன் இத்தனை முறை சொல்கிறேன் தெரியுமா? எத்தனை முறை நான் சொன்னால் கூட உங்களுடைய உண்மையான இயல்பை மறைத்து வச்சிருக்கிற இந்த மனசு தான் இதை கேட்குது. இதை பல முறை கேட்கும் பொழுது தெய்வீக விழிப்பால் ஒரு முறை நீங்கள் உண்மையாக கேட்டால் அங்கே தான் தியானம் பிறக்குது. தியானம்னா என்ன தெரியுங்களா? எந்த முயற்சியும் பண்ணாமல் சும்மா அமைதியாக அமர்ந்து வர எண்ணங்களை நம்ம கவனிக்கிறது தான் தியானம். ஏன்னா நம்மிடமே இந்த மனசு நம்மளை மறைச்சி வச்சிருக்கிறதுனால அதான் எப்போதும் நம்ம விழிச்சுன்னு இருக்கும் போதெல்லாம், அதாவது நம்ம தூங்குற நேரம் போக மீதி நேரமெல்லாம் நம்ம இந்த மனதினுடைய பிடியில் இருக்கிறதுனால, ஸோ அதுதான் நம்மளை முழுமையாக ஆளுமை செலுத்துறதுனால நம்மளால் தியானம் பண்ண முடியாது. அப்போது தியானம்ன்றது ஒரு நிகழ்வு தானே. அந்த நிகழ்வுக்கு நம்ம வழிவிடணும்னா நம்ம ஜஸ்ட்டு அமைதியாக உக்கார்ந்து நமக்குள்ளே வர எண்ணங்களையும் சிந்தனைகளையும் உணர்வுகளையும் சும்மா வேடிக்கை பார்த்துட்டே இருக்கணும், அவ்வளவுதான். ஏன் தெரியுங்களா? ஒரு பூரண அமைதியில் தான், ஒரு மௌனத்தில் தான் ஒரு நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் உண்டாக முடியும்.
அமைதியிலிருந்து தான் இந்த படைப்பே உண்டாயிருக்கும். ஏன்னா இறைவன் பரம ஞானம் இல்லையா? அந்த ஞானம்னா என்னங்க? பூரணமான அமைதி. பகவான் ரமண மகரிஷியை பார்க்கும்போது அவர் ஞானி. அவர் கிட்ட போனால் நமக்கு என்ன உணர்வு ஏற்படும்? நமக்குள்ள அந்த ஒரு தெய்வீகமான அமைதி நமக்குள்ளேயும் அது பரவும். அப்போது இறைவனின் நிலை என்ன? ஞானம். ஞானத்தோட நிலை என்ன? அமைதி. ஒரு தெய்வீகமான ஒரு அமைதி. இந்த தெய்வீகமான அமைதியில் தான் ஒவ்வொரு விஷயங்களும் அற்புதமாக பிறக்கும். நம்ம செய்கிற தொழிலோ, நம்ம எந்த தொழில் வேணால் செய்யலாங்க. எந்த தொழில் செஞ்சாலும் அதில் ஒரு அமைதியான மனநிலையில் இருந்து நம்ம செய்யும்போது ஒரு அற்புதமான ஊக்கம் இருக்கும், தெளிவு இருக்கும், ஒரு கிளாரிட்டி இருக்கும். நம்ம அதை 100க்கு 100 சரியாக செய்வோம். அதனால் பொருளாதாரத்திலும் சரி, ஆத்ம திருப்தியிலும் சரி நம்ம சூப்பராக இருப்பாங்க. அப்போது தியானம் அப்படின்னு நம்ம ஒன்று செய்யணும் இல்லை அமரணும்னு முடிவு எடுக்கும்போது நம்மக்கிட்டேயே இந்த மனசு நம்மளை மறைச்சி வச்சிருக்குன்ற ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். இந்த மனசே நம்மளை முழு நேரமாக ஆளுமை பண்ணிட்டுருக்கு. அதனால் நம்ம நமக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்கி கண்களை மூடி இந்த எண்ணங்களை கவனிக்க கவனிக்க கவனிக்கத்தான் நம்ம இந்த மனதின் பிடியிலிருந்து மெல்ல மெல்லமாக மெல்ல மெல்லமாக நம்ம விடுபட முடியும். ஸோ அதனால தான் தியானம் மிகவும் முக்கியம். தியானம் என்றால் என்ன? தற்சமயத்துக்கு நீங்கள் ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து எந்த தொந்தரவும் இல்லாத ஒரு இடத்த நீங்களே தேர்ந்தெடுத்துக்குங்க. தினமும் கொஞ்சம் கொஞ்சம் நேரமாக அதை இன்க்ரீஸ் பண்ணுங்க. உங்களுக்காக வாழுங்க. உங்களுக்காக நீங்கள் வாழும்போது நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கும் இந்த சமுதாயத்துக்கும் ஒரு சிறந்த மனிதராக திகழ முடியுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்காக வாழ பழகுங்க. உங்களுக்காக வாழ்கிற பழகிற முதல் படி என்ன தெரியுங்களா? நீங்கள் ஒரு அமைதியான இடத்தை தேர்ந்தெடுத்து அழகாக கண்களை மூடி வர எண்ணங்களை சும்மா கவனியுங்க. வர உணர்வுகளை சும்மா கவனிங்க. எடுத்த உடனே இது வந்துடாது தான். மெல்ல மெல்லமாக மெல்ல மெல்லமாக பழகுங்க. கண்டிப்பாக கை கூடுங்க. இது நிச்சயமாக கை கூடுங்க. இதுதாங்க நம்ம செய்ய வேண்டியது இந்த சமயத்தில். இது ரொம்ப ரொம்ப முக்கியமுங்க. திரும்பவும் சொல்கிறேங்க, இந்த மனசு நம்மிடமிருந்தே நம்மை மறைச்சி வச்சிருக்கு. அப்போது நம்மனா யார்? நம்மளுடைய இயல்பே அமைதிங்க, நம்முடைய இயல்பே அன்புங்க, நம்முடைய இயல்பே ஞானம்ங்க.
ஆனால் இதை நம்மக்கிட்ட இருந்து மறைச்சி வச்சிருக்கு இந்த மனசு. நீங்கள் குழந்தைங்களை பார்க்குறீங்கள, இந்த குழந்தைங்களை எந்த குழந்தைய பார்த்தாலும் நமக்கு தூக்கணும், அதோட கொஞ்சம் விளையாடணும்னு தோணுது. ஏன்னா அதனுள்ள அந்த தெய்வீக தன்மை வெளிப்படுது இல்லையா? அப்போது அது வளர வளரதான் அது மறைக்கப்படுது, இல்லாமல் போயிடல, மறைக்கப்படுது. இந்த மனதால் அது மறைக்கப்படுது. ஸோ இதிலிருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, தியானம் மிகவும் முக்கியம், மனதை கவனிப்பது மிகவும் முக்கியம். அப்போது நம்முடைய இயல்பான இந்த அன்பும் ஞானமும் அந்த கள்ளம் கபடம் இல்லாத அந்த குழந்தைத்தன்மையும் நம்மிலிருந்து பிரகாசிக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக அமைதி நம்மிலிருந்து அழகாக பிறக்கும். நன்றி.